ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யாக்கோபு 1:12. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜெபாவுக்கு எப்போதுமே ஏதாவது ஒரு சோதனை ஒரு பெரிய படிக்கல்லாத்தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டறதுக்கு அவளுக்கு பலனே இல்லாதது போல அதில் அமுங்கி போகிற மாதிரி கடலில் தன்னை அமிழ்த்துற மாதிரியான ஒரு சோதனைகளையும் மேற்கொள்றதுக்கு தாங்கிறதுக்கு சக்தியை கர்த்தர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவளுடைய குடும்பத்தார் எல்லாரும் ஜெபா கிட்ட சொன்னாங்க, நீ எல்லாம் என்ன கர்த்தர் கர்த்தர்னு சொல்ற, அவரை நோக்கி நீ பயணிக்கிறது எங்க எல்லாருக்கும் வேதனையா இருக்குது. நீ கர்த்தர் கர்த்தர்னு சொல்றதுனால தான் நம்ம குடும்பத்துல ஆசீர்வாதமே இல்லை. எவ்வளோ பெரிய சந்தோஷத்தையும் இழக்கிற மாதிரி ஏதாவது ஒரு துன்பம் நேரிடுது. நீ தயவு செஞ்சு இனிமே வேதம் வாசிக்காத, முழங்கால் படிட்டு ஜெபமே பண்ணாத, ஆலயத்துக்குமே போகாத. இப்படி இருந்தாதான் எங்களுக்கு நிம்மதியும் இருக்கும். உன் குடும்பம் நல்லா இருக்கணுமா, இல்லைன்னா நீ மாத்திரம் நல்லா இருக்கணும்னு நினைக்கியா அப்படின்னு சொன்னதும் ஜெபாவுக்கு இதை பத்தி என்ன சொல்றதுனே தெரில. எல்லாரும் தன்னைய ஒரு குற்றவாளி கூண்டுல நிக்க வச்சு கேள்வி கேட்குற மாதிரி எல்லாரும் கேட்கும்போது அவளுடைய கணவரை தன்னுடைய ஆறுதலுக்காக திரும்பி பார்த்தா. அப்போ அவளுடைய கணவர் சொன்னாங்க, ஆமா எல்லாரும் சொல்றது கரெக்டு தானே, உன்னையால தான் எங்க குடும்பமே நாசமா போயிடுச்சு. நீ ஜெபம் பண்றேனுங்கிற பேர்ல எங்க எல்லாரையும் சபிக்கிற மாதிரி கர்த்தர் அமைதியா இருந்தா கூட உன் ஜெபம் எங்களை ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள இழுத்து கொண்டு போய் விட்டுருது. தயவு செஞ்சு இனிமே ஜெபமே பண்ணாதன்னு சொல்லி அவளை தடுத்தாங்க. யாருமே தனக்கு ஆறுதலே இல்லையேன்னு சொல்லி ரொம்பவே அங்கலாய்த்திருக்கும் போது அவளுடைய குழந்தை அவளை பின்னுக்கு இழுத்துச்சு. அப்போ என்ன அப்படின்னு சொல்லி குழந்தைய பார்க்கும்போது, இங்கே பாருங்கம்மா, ஏசப்பா இந்த ஃபோட்டோல எவ்வளவு அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னான். ஜெபா ரொம்ப சிரிச்சா. ஆமாம்மா, ஏசப்பா சிரிக்க தான் செய்கிறாங்கன்னு சொன்னதும் அவளுடைய குடும்பத்தார் சொன்னாங்க, ஆமாம் அந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது எல்லாம் சிரித்த மாதிரி தான் தெரியும், ஆனால் அவருக்குள்ளே போகிறவங்க அழுதுகிட்டு தான் இருப்பாங்க, யார் நிம்மதியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னதும் அந்த குட்டி பாப்பா சொன்னா, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, இயேசு நம்மளையும் சந்தோஷமாக சிரிக்க வைப்பாங்க. அவர் எத்தனை பேர் அவரை என்னெல்லாம் பேசுனாங்க, சிலுவையிலையும் அரைஞ்சாங்க, ஆனாலும் அவங்க சாரின்னு கேட்கும்போது இயேசு அழகா மன்னிக்கலையா? அப்படி ஒரு அன்பான ஒரு தெய்வத்தை பார்த்து நீங்க அப்படி சொல்லக்கூடாது. நீங்க அவருக்கு உள்ள வந்தாதானே அவருடைய அழகான சிரிப்பும் அன்பும் தெரியும்னு சொன்னதும் அவர் அந்த குழந்தைய நினைச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டா ஜெபா. தன்னுடைய குழந்தை இந்த மாதிரி பேசுறதுக்கு காரணம் அவளை நான் கர்ப்பத்திலேயே நான் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்ததுனால தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இருதயத்தை தேற்றி கொண்டா. யாருமே இல்லாத போது தன்னுடைய பிள்ளை தனக்கு ஒரு பெரிய ஆறுதலை சொல்லிச்சேன்னு சொல்லி அவளை அணைச்சி முத்தமிட்டா. அப்பதான் யோசிச்சா, பலவித தடைகளை தாண்டி பயணிக்கிறதுனால மட்டும்தான் அழகாகுது கூழாங்கற்கள். வாழ்க்கையில தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கணும், நாமளும் அழகாவோன்னு அவளுக்கு உடைய மனசுல ஓட ஆரம்பிச்சிச்சு. அதனால இந்த சோதனையெல்லாம் கண்டிப்பா நம்ம சகிக்கும் போது நாமளும் உத்தமன் அப்படிங்கிற ஒரு பேரை வாங்க முடியும். நம்ம குடும்பமே நம்மளை ஒதுக்கி வச்சாலும் அதே குடும்பம் நம்மளை நல்ல விதமா பேசுறதுக்கு ஒரு சில வினாடிகள் போதும்னு சொல்லி தன்னுடைய இருதயத்தை தேற்றி கொண்டதும் அவளை எல்லாரும் என்ன மாதிரிலாம் சொன்னாங்களோ அவங்க எல்லாரும் அவளை விட்டு விலகி போனாங்க. இந்த குழந்தை பேசுனதை கவனிச்சு எல்லாரும் தலை குனிஞ்சு தன்னுடைய வேலைகளை கவனிக்கிறதுக்காக ஆள் ஆளுக்கு போகும்போது ஜெபா தன்னுடைய கணவர்கிட்ட கேட்டா, உங்களுக்கு என்னைய பத்தியும் தெரியல, இயேசுவை பத்தியும் புரியல, நீங்க எனக்கு ஆறுதலா இருப்பீங்கன்னு பார்த்தேன். ஆனா நம்மளுடைய குழந்தைய கர்த்தர் எப்படி உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னு பாத்தீங்களா? இது கர்த்தருடைய பிள்ளைன்னு நிரூபிச்சுட்டா பாத்தீங்களா? எல்லாரும் வாயை அடைக்கிற மாதிரி பேசுனா எனக்கு தான் பேச தெரியல அப்படின்னு சொன்னதும் அவளுடைய கணவர் சொன்னாரு, சரிதான், எப்படினாலும் அவர் உன் மேல பயங்கரமான அன்பு வச்சிருக்கிறாரு, அதனால தான் என்னமோ உன் பொண்ணு மூலமா இப்படி பேச வச்சிருக்காரா இருக்கும். சரிதான், நீ சொல்றது செய்யறது எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவ செய்யறது சரிதான்னு புரிய வச்சாங்க கர்த்தர். அதுக்கப்புறமா எல்லாரும் ஜெபாவை இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி அவளை நோகடிக்காம கர்த்தர் அவளை பத்திரமா பார்த்துக்கிட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய தடை கற்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது வெறும் தடை கற்கள் மட்டும் இல்லை, அது ஒரு நம்மளுடைய படிக்கட்டாகவும் இருக்கும். நாம் அதில் ஏற ஏற நம்மளுக்கான வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஜீவ கிரீடத்தை பெறுறதுக்கு, சுதந்திரித்து கொள்றதுக்கு நாம் அதை ஆவலாய் தொடர்ந்து போகணுமே தவிர சோதனையில நாம சகிக்க முடியாம அமிழ்ந்து போகக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.